இப்ப இந்த ஓரை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? செவ்வாய் ஓரைன்னு சொல்லுவாங்க.
ஓரை பார்த்து பலன் சொன்னால் ஒருவரும் சோடை போவதில்லைங்கிறது பழமொழி.
ஆ அந்த ஓரை அப்படின்னா என்னன்னு சொல்லிடுங்க.
ஓரை பார்த்து ஆ ஓரை பார்த்து வேலை செய்யறவன் எந்த காலத்துலையும் தோக்க மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லா நாளும் ஓரை இருக்கும். இப்போ திங்க க ஞாயிற்றுக்கிழமை, இப்போ நம்ம வந்து திங்கக்கிழமைனே முதல்ல சொல்லி பார்த்துட்டோம். ஞாயிறு தான் முதல் நாள். ஞாயிறு காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை சூரிய ஓரை. இது மட்டும் எல்லாருக்கும் ஈஸி. திங்கக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சந்திர ஓரை. செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை. புதன்கிழமையா காலையில் ஆறு டு ஏழு புதன் ஓரை. வியாழக்கிழமையா காலையில் ஆறு டு ஏழு குரு ஓரை. வெள்ளிக்கிழமையா காலையில் ஆறு டு ஏழு சுக்கிர ஓரை. சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு சனி ஓரை. இப்படி எல்லா நாளுக்கும் காலையில் ஆறு மணிலிருந்து ஏழு மணி வரை ஓரை. இப்போ ஒருத்தங்களுக்கு செவ்வாய்னா ரத்தம், செவ்வாய்னா நிலம். ஒருத்தங்களுக்கு நில பிரச்சனை இருக்கு, அவங்க என்ன போவாங்கன்னா நேராக செவ்வாய் முருகர் கோயிலில் செவ்வாய் பகவானுக்கு தன்னுடைய இடத்து பத்திரத்தை வச்சு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அங்கே செவ்வாய் தானே பிரச்சனையே, உனக்கு நிலம் பிரச்சனை. அப்போ அந்த செவ்வாய் ஓரையில போய் நீ பண்றீன்னா அது இன்னும் பிரச்சனை ஸ்ட்ராங் தானா. உனக்கு பிரச்சனை எதுல வந்திருக்கு? டாக்குமெண்ட்டுங்கிற ஆவணம். அப்படின்னா ஓரையை சரியா பலன் பார்க்கணும். எப்படி அப்படின்னா உங்களுக்கு எதை எந்த ஓரையில் செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும், அதான் சொல்லுவாங்கன்னா ஓரை பலனுக்கும் நான் வந்து நல்ல நேரம் கெட்ட நேரம் பத்தி பேச மாட்டேன். இதுல வந்து ஓரை அப்படிங்கிறத நான் சொல்றது என்னைக்குமே பிரம்ம முகூர்த்தம். பிரம்மா பிரம்மான்னு அம்மா, அம்மா ஒரு குழந்தைக்கு என்னைக்குமே த தீங்கு செய்யாது. படைப்புல என்னைக்கும் குற்றம் இருக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த நிலம், நாம எதையும் எடுத்துட்டு போக போறது இல்லை. இதை நீ ஆளணும் அனுபவிக்கணும்னு இருக்கணும் அப்படின்னா அதுல பிரச்சனை இருக்குன்னா டாக்குமெண்ட் ஆவணம் சரியில்லை. அப்போ உங்களுக்கு செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது காலையில செவ்வாய்க்கிழமை காலையில ஆறு டு ஏழு, அதுவே காலையில அஞ்சு டு புதன்கிழமை காலையில ஆறு டு ஏழு புதன் ஓரை. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை? டாக்குமெண்ட். புதன்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு செவ்வாய் ஓரை வந்ததுக்கு அப்புறம் தான் புதன் ஓரை வரும். அப்போ பிரம்ம முகூர்த்தமும் வந்தாச்சு, புதன்கிற டாக்குமெண்ட் பிரச்சனைக்கான புதனும் வந்தாச்சு, அதிகாலைங்கிற சூரியனும் வந்தாச்சு. உங்களுக்கு எல்லாமே தொடங்கணும் அப்படின்னா இட பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கல்யாணம் ஆகலை, இவங்க எல்லாமே புதன்கிழமை, புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காது. புதன்கிழமை காலையில இந்த செவ்வாய் தோஷம் இருக்கு அது இருக்குங்கிறவங்க எல்லாம் புதன்கிழமை காலையில ஒரு திருச்செந்தூர் கடல்ல குளிக்கிறதோ இல்ல அந்த நேரத்துல இறைவனை வச்சு பூஜை பண்றதோ உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அந்த ஓரை, அதாவது புதனும் செவ்வாயும் இணையணும். இப்போ உங்களுக்கு அரசாங்கத்தால பிரச்சனை நிறைய வந்து சூரியன் தான் உங்களுக்கு வந்து புத்திர, உங்களுக்கு வந்து ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம், பூர்வீகம் கெட்டு போய் கிடக்கு, ஆஹ் சூரியன் வந்து கெட்டு போச்சு, அரசாங்கத்துல எந்த வேலையும் ஆகலை, உங்களுக்கு வந்து சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது அப்படின்னா அப்போ சூரியனுங்கிறது எந்த வீட்டுக்கு முன்னாடி வருது அப்படின்னா சனிக்கிழமைக்கு அடுத்து. அப்போ சூரியனுக்கு அடுத்த நாள் என்ன அப்படின்னா திங்கள்.
சிவனும் சூரிய சோ சந்திரனும் உங்களுக்கு சூரியன் தாய் தந்தை மாதிரி. அப்போ இந்த அரசாங்க ஆவணங்கள் எல்லாமே சரியாகணும்னா நம்மளுக்கு எண்ணம் தான் சரியா. அந்த எண்ணத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். அப்போ திங்கட்கிழமை காலையில ஆறு டு அஞ்சு டு ஆறு பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க இந்த ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முயற்சி எடுக்கிறீங்க. ஒரு அரசாங்கத்துல நமக்கு வேலை எழுதணும், அந்த நேரத்துல லெட்டர் எழுதுறீங்க, நினைச்சது நடக்கும். ஏன்னா சந்திரன் ரெண்டாம் இடம், தனம் குடும்பங்கிற விஷயத்துக்கு வரக்கூடிய விஷயங்கள் வந்து. இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு ஓரை. இப்போ சந்திரன், அப்போ அதே மாதிரி உங்களுக்கு தாய் வழியில இருக்கிற பிரச்சனைகள், ஆஹ் இப்போ நோய்க்கு அதிபதி அப்படின்னா சனின்னா சொல்லுவாங்க. சனின்னா ரொம்ப நாள் நீண்ட நாள் வியாதி, நோய் தீரவே மாட்டேங்குது. அப்போ குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ உங்களுக்கு சுக்கிரன் வீட்டுல சனி உச்சம். அப்போ உங்களுக்கு சனி வந்து நீச்சமாயிடுச்சு, எனக்கு நீண்ட நாள் வியாதி சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை வரும்போது சூரியன் வந்துருவார். ஞாயிற்றுக்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு யார் வந்துருவா? ஞாயிற்றுக்கிழமை அஞ்சு டு ஆறுக்கு உங்களுக்கு சனி ஓரை வந்து அங்க சூரியன் வந்துடும். சூரியனை விட சிறந்த மருத்துவர் உலகத்துல கிடையாது. சூரியனை விட சிறந்த மருத்துவர் உலகத்திலேயே கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கு நீண்ட நாள் வியாதியா, நீ காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில, ஞாயிற்றுக்கிழமை சிவனுக்கு உகந்த நாள்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. சில பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதம். நீ சனி சனிக்கிழமைக்கு செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த, இந்த சனி ஏழரை சனி இதெல்லாம் இருக்குங்கிறவங்க ஞாயிற்றுக்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு நீங்க போய் ஒரு கடல்ல குளிச்சுட்டு நல்லா காலையில எந்திரிச்சு குளிச்சு, இல்லை அன்னைக்கு அந்த மருந்து எடுத்து பாருங்க. அந்த நீண்ட நாள் வியாதிக்கு அந்த சூரியனும் சனியும் சேருகின்ற நேரத்துல அந்த மருந்து எடுத்தீங்கன்னா சூரியன் அந்த சனிங்கிற பீடைங்கிற நோயை விளக்குவார். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தன்மை. குழந்தை தான் சுக்கிரன். அப்போ குழந்தை அப்படின்னா சுக்கிரன்னா வெள்ளிக்கிழமை, அதை தடுக்கிறது. குழந்தைங்கிறது ஏன் பிறக்கலைன்னா தடை. தடைக்கு யார் அதிபதி? சனி. அப்போ அந்த சனிக்கிழமை காலையில அஞ்சு டு ஆறு சனியும் சுக்கிரன் எடுத்துனா சுக்கிரனை சனி தடுக்க மாட்டார். ஏன்னா சுக்கிரன் வீட்டுல தான் சனி உச்சம், கொடுத்தே ஆகணும். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஓரையும் பிரம்ம முகூர்த்தமும் கணக்கு செஞ்சு இங்க எல்லா விஷயத்துக்கும் முன்னோர்கள் எல்லாத்தையும் வடிவமைச்சு அதுக்கு உருவமைச்சு அதுக்கு அந்தந்த பேர் கொடுத்து கொடுத்துட்டாங்க. இதுல அதாவது எப்படி இருக்குன்னா, கோவில் பிரகாரத்தை சுற்றினால் நல்லது நடக்கும். எப்படி? கோவில் பிரகாரத்தை சுற்றினால் நல்லது நடக்கும். நம்ம கிராமத்து கோவில்ல குளிச்சுட்டு ஈரத்தோட சுத்தி வர்றது வழக்கம். இன்னைக்கு அது கிடையாது. காலையில நாலரை டு ஆறுல பிரம்ம முகூர்த்தத்துல குளிச்சுட்டு ஈரத்தோட பெண்கள்லாம் கோயிலை சுத்தி வர்றதை நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு அப்படி கிடையாது. கோவில்ல பரிகாரம் செய்ய சொல்றான். பரிகாரம் அல்ல, அது பிரகாரம். மருவி மருவி பரிகாரமா மாறிடுச்சு. கிராமத்து கோவில்கள் எங்கேயாவது பரிகாரம் பண்ணி பார்த்திருக்கீங்களா? திருவிழாக்கள் இருக்கும். வருடம் ஒரு முறை திருவிழாக்கள் இருக்கும். சொந்த பந்தங்கள் கொண்டாடுற விழாவா இருக்கும்.
நம்மளுடைய மனம் மகிழக்கூடிய ஒரு விழாவா இருக்கும். அப்போ இதை அனைத்தையும் சரி செய்யணும்னா முதல்ல பரிகாரம் இல்லை, பிரகாரம். அதே மாதிரி ஓரைங்கிறது அந்தந்த நாள் இல்லை, பிரம்ம முகூர்த்தம். அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல நம்ம உடம்புல இருக்கிற எல்லா அணுக்களும் இயங்கும். எந்த கிரகத்தினுடைய கெடுதலும் அந்த நேரத்துல நடக்காதான். அப்போ அந்த நேரம் தானே நல்ல ஓரை, அந்த நேரத்தில் வரக்கூடிய ஓரை பலன் தானே உங்களுக்கு நல்லதை செய்யும். நல்லதை நல்ல ஓரையில் அப்படின்னா பிரம்ம முகூர்த்தங்கிறது தான் அத்தனைக்கும். பிரம்மானா படைப்பு. உனக்கு படைப்புக்கான குறை இருக்குன்னா அது அந்த நேரத்துல அந்த கிரகத்தினுடைய சேர்க்கையில செய், வாழ்க்கையில ஜெயிச்சிடலாம். இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சதுங்க.